அவர்களே, கடந்த 10 நாட்களாக மாவட்டம் முழுவதும் ஒவ்வொரு ஊராட்சியாக வந்து ஊராட்சியில் உள்ள கழக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் அசோக்குமார் அவர்களே, நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் மனோரஞ்சிதம் நாகராஜன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற ஊத்தங்கரை ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்பிற்குரிய சகோதரர் வேடி அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் வேங்கன் அவர்களே, இவர் வந்திருக்காரப்பா? இல்லை, அது வந்திருக்காரு. சக்கரை கழகத்தினுடைய மாவட்ட துணைச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சாகுல் அமீத் அவர்களே, மருத்துவ அணியுடைய மாவட்ட செயலாளர் டாக்டர் இளையராஜா அவர்களே, நகர கழக செயலாளர்
Kumar Press Kambinalar. R. Kumar.
இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றிருக்கின்ற வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேப்பனப்பள்ளி
ஒரு 5 நிமிஷத்தில் பேசுகிறேன். ஒரு 5 நிமிஷத்தில் பேசுகிறேன்.
தலைவர் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் ராமமூர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய பேரறிஞர் அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2026இல் அந்த தேர்தல் வர இருக்கிறது. இதுவரையில் தேர்தல் வருகின்ற ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்பாகத்தான் இது போன்ற நிர்வாகி கூட்டத்தை கூட்டுவோம், பூத் கமிட்டி அமைப்போம், தேர்தலை சந்திப்போம். ஆனால் இந்த முறை இந்த தேர்தல் இன்னும் 14 மாதங்கள் இருக்கிறது. 14 மாதத்துக்கு முன்பாகவே உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வை மாவட்ட கழகம் ஒதுக்கியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்களை மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் வரவேற்று நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இந்த 14 மாதத்துக்கு முன்பாக வருகின்ற நீங்கள் தொடர்ந்து எங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் இப்பொழுது ஒரு வாக்குச்சாவடியில் ஒரு கிளை துவக்க இருக்கிறோம். எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு கிராமத்துக்கு சொன்னால் ஒரு கிளை இருக்கும். ஆனால் இப்பொழுது ஒரு பூத்தை, ஒரு வாக்குச்சாவடியை ஒரு கிளையாக கொண்டு வர வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிட்ட அடிப்படையில் இன்று நம்முடைய கொண்டம்பட்டி ஊராட்சியில் 3 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. அந்த 3 வாக்குச்சாவடிகளிலும் 3 கிளைக்கழகங்களை ஏற்பாடு செய்கிறோம். இப்போ ஒரு வாக்குச்சாவடியில், இந்த வாக்குச்சாவடியில் 555 பேர் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த 555 பேரில் என்ன ஊர் வருதுப்பா? முதல்ல 225 எந்த ஊருக்கு வருது?
புதூர் சாத்தானூர், புதூர் சாத்தானூர் ரெண்டும் சேர்ந்து.
புதூருக்கு வருதா? புதூர் சாத்தானூர். இப்போ இந்த 225 பாகம் எண் வந்து புதூர் சாத்தானூர் 2 கிராமத்துக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி.
சாத்தான்.
இந்த 2 கிராமத்தில் 505 பேர், 555 பேர் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த 555 பேர்ல நம்ம கட்சிக்காரருங்க வாக்களிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் கட்சி வேகமாக செயல்படக்கூடியவர், இப்போ நம்ம கூப்பிட்டவங்க வந்துருக்கீல்ல, அது மாதிரி வேகமாக செயல்படக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்து அதில் 9 பேர் நிர்வாகிகள் நம்ம அமைச்சு ஒரு கிளைக்கழகமாக நம்ம உருவாக்கணும். இது இன்னைக்கு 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 நடக்கிற வேலை. இது இந்த வேலை இன்னைக்கு முடிஞ்சிருச்சுன்னா உங்களை மறுபடியும் வந்து ஒன்றிய செயலாளர் பார்ப்பாரு, மாவட்ட செயலாளர் பார்ப்பாரு, சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் பார்ப்பாங்க. இதுக்கு அடுத்தது ஒரு 6 மாதம் ஒரு மாதம் கழிச்சு இதெல்லாம் ஒரு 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 அமைப்பு ஏற்படுத்தியிருந்தா ஒரு அமைப்பு ஏற்படுத்தி தம்பியெல்லாம் இருக்கீங்க, இளைஞர்கள் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கெல்லாம் சொல்லி இப்படி இப்படிலாம் செய்யணுன்ற உங்களுக்கு இதில் ஒரு ஒரு முதல்ல ஒரு ஈடுபாடு வரணும். இதில் ஈடுபாடு வந்தால் தான் செய்ய முடியும். ஏதோ ஒரு வந்தாங்க கூப்பிட்டாங்க நம்ம போனோம் உட்காந்தோம் பேசணும் போயிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் முடியாது. அந்த 9 பேரில் இப்போது இந்த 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 கிளையில் 3 சகோதரிகள், அதாவது 3 பெண்கள் அதில் நியமிக்கணும். 3 பெண்களில் நியமித்து அவங்களும் இந்த தேர்தல் பணியை ஆற்றணும். அதனால தான் வந்து ஒவ்வொரு பூத்துலேயும் 6 ஆண்கள் 3 பெண்கள், அதாவது தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், இணை செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், இது மாதிரி போட்டோம்னா இது தேர்தல் முடிகிற வரையிலும் நீங்கள் தான் அந்த அந்த கிராமத்தில் எலெக்ஷன் இப்போ முன்னணி தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள அரவணைச்சிக்கிட்டு அவங்கள சேர்த்திக்கிட்டு தேர்தல் முடிகிற வரையிலும் உங்களுடைய பணி இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இப்போ கூப்பிட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்திருக்கிற உங்களுக்கு நான் வரவேற்கிற அதே நேரத்தில் இந்த 14 மாதம் எங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வேலை இருந்தால் வேலை பார்க்கலாம், வேலை இல்லாத நேரத்தில் நாங்கள் சொல்லும் போது வந்தீங்கன்னா இந்த மாதிரி கூப்பிடும் போது கொஞ்சம் வேலை இருந்தால் கூட ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் வரணும். அன்பு சகோதரிகளும் வரணும், நீங்களும் வரணும். வந்தால் தான் அடுத்து நம்ம என்ன செய்யறோன்றது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச பின்னாடி சரி இது மாதிரி சொல்லியிருக்காங்க, நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் வரும். அதனால் முதல்ல வந்து இந்த கிளைகளை இப்போ உருவாக்குவோம். இதுக்கு பின்னாடி அடுத்தது நம்ம இந்த கிளையில் இந்த 550 ஓட்டு இருக்குல்ல, இந்த 550 ஓட்டு 5ஆ பிரிச்சுக்கிறது இல்லை 10ஆ பிரிச்சுக்கிறது. இப்போ 5ஆ பிரிச்சோம்னா இந்த 2 கிராமத்திலே சரி போயிடுது. எப்படி இருந்தாலும் 2 கிராமம் பெரிய கிராமமாக தான் இருக்கும். இதில் ஒரு 250 ஓட்டு இல்லை அதில் ஒரு 300 ஓட்டு இல்லை 200 ஓட்டு எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிரிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சுன்னு வச்சுங்களேன். அவங்க போய் இப்போ நம்ம குறிப்பிட்ட நாள் சொல்லும் போது அதுக்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு வீடாக போனீங்கன்னா இந்த தேர்தலை பற்றி சொல்லணும்.
ஒரு சின்ன ஒரு ஆ.
அதுக்கு எல்லா விதமான தஸ்தாவேஜுகளும் உங்ககிட்ட கொடுத்துட்றோம். நீங்கள் சும்மா போய் எங்களுக்கு ரெட்டையில ஓட்டு போடுன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஆட்சி நமது இல்லை, திமுக ஆட்சி இருக்குது. திமுக ஆட்சியில் அவங்க என்ன சொல்லுவாங்க, 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க, பஸ் இலவசமாக கொடுக்குறாங்க, ஏறி இறங்குறோம், இதெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு மேலே நாம் செஞ்சுருக்கிறன்றது அவங்களுக்கு ஆதாரத்தோடு காட்டணும். அப்படி ஆதாரத்தோடு காட்டினா தான் அவங்கள நம்புவாங்க. அந்த ஆதாரம் நமக்கு நல்லாவே இருக்குது. 31 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கிறோம். இந்த எல்லா கிராமங்கள்லையும் இருக்கிற அடிப்படை வசதிகள் முழுசும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் கொண்டு வந்ததாக இருக்கும். குடிக்கிற தண்ணி இருந்தாகட்டும், போகிற ரோடாக இருந்தாகட்டும், விட்டு இருந்த டவுன் பஸ்ஸாக இருக்கட்டும், நாம தான் விட்டோம். அது இல்லாமல் சத்துணவு திட்டத்தை நாம தான் கொடுத்தோம். 20 கிலோ அரிசி இலவசமாக நாம தான் கொடுக்குறோம். பசங்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்பும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி காலேஜ் எல்லாம் நாம தான் கொண்டு வந்துருக்குறோம். ஃபேக்ட்ரி நாம தான் கொண்டு வந்துருக்குறோம். இந்த தேவைகளை முழுசுமே நாம் முயற்சி பண்ணி தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்குறோம். இது பொறுமையாக சொல்லிட்டு வரணும்னு வச்சுங்களேன், அப்போ அவங்க ஏற்றுக்குவாங்க. அதனால் இன்னும் எதிர்காலங்குது இந்த கிளைகளை இப்போ உங்களுடைய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கிளை செயலாளர் முன்னிலை உங்களை நான் வாசிக்கிறேன். உங்களுக்கு நல்லா எழுதுகிற ஆளுங்களை கொடுத்தேன். இப்படி இவ்வளோ ஏன் இவ்வளோ காசு இவ்வளோ வேலை செஞ்சுருக்கீங்க? எழுதுகிற ஆளுங்க நல்ல ஆளுங்களை எழுத வைக்கிறது அவங்களே எழுதுனதா?
Hello.
Booth number 225 Pudur
ஆ
Gopi. அப்படி சும்மா கண்ணே சாமி, அது போதேப்பா. வேடம்மா ஓ சும்மா உட்காருங்க. செந்தில், செந்தில் வந்து பின்னாடி வந்தியா? சரி. சுதாகர்,
சுதாகர்.
வர. நதியா, முருகன், வடிவழகி, வேடியப்பன், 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 திருமலை. இதில் ஒரு 2 3 பேர் வரல.
ஆமாண்ணா.
சரி பரவாயில்ல, பார்த்துங்க.
தொண்டம்பட்டி.
தொண்டம்பட்டி 226 விஜயகாந்த், ஈஸ்வரி, ரமேஷ், ரமேஷா, சம்பத்து, அர்ச்சனா, சுரேஷ், சீதா, சதீஷ்குமார், சத்தியமூர்த்தி, 227 கொலனூர், வேடியப்பன், மதுபாலா, வெங்கடாசலம், பூபதி,
பூபதி.
ராணியம்மாள், சபரிநாதன், தேவி, கதிர்வேல், கோவிந்தராசன், ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் வந்திருக்கிறீங்க. இப்போ என்னங்கன்னா இந்த இது இப்போ நாமெல்லாம் கிளை இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம்ல, அந்த பூத்துக்கு நீங்கள் அந்த பூத்தில் இருக்கிறவங்க, அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க, அதில் இப்போ உங்களெல்லாம் தேர்ந்தெடுத்துருக்கோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயசு தான். இப்போ நாங்கள் சீனியர்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறோம். ரொம்ப பெரியவர் இந்த உட்காந்தாரு, அதெல்லாம் ரொம்ப சீனியர் கஷ்டப்பட்ட ஆளுங்க கட்சி அந்த காலத்துலேருந்து. நாங்கள் ஒதுங்கி உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறோம். நீங்கள் கொஞ்சம் சின்சியராக பண்ணணும். நீங்கம்மா உங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் எல்லா வாய்ப்பு கொடுக்கும்போது நீங்கள் அந்த பகுதியில் போனால் போதும். நம்ம கிராமத்தில் உங்களை சுற்றி இருக்கிற சொந்தக்கார பந்தக்கார ஒரு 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 50 வீடு, நீங்கள் ஒருத்தர் ஒரு 50 வீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அப்படி எடுத்தும் போது யாரோ ஒருத்தர் ஏற்கனவே மனத்தாங்கல் இருக்குதுன்னா அங்கே நீங்கள் போக தேவையில்லை. அதையும் மீறி வந்து சரி என்ன போய் என்ன பேசலாம் கோவப்பட்டா இப்போ நாம் போவோமே அப்படின்னு நீங்கள் போனால் சந்தோஷம் தான். ஆனால் அதுக்காக நீங்கள் போய் அங்கே அவமானப்பட தேவையில்லை. அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், வேற ஆளை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். சரியாம்மா? பார்த்து நீங்கள் எல்லாம் போய் சொன்னால் நல்ல எஃபெக்ட் இருக்கும். நாங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்லும் போது எஃபெக்ட் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு நல்ல இப்போ அனுபவம் வந்திருக்கு. இந்த சுய உதவி குழுக்கள் எல்லாம் மெம்பர் இருப்பீங்களா? சுய உதவி குழுவில் இருக்கீங்க. சுய உதவி குழு இருக்குல்ல, நம்ம பேங்க்குக்கெல்லாம் போயிட்டு அதெல்லாம் இருக்கீங்கல்ல, அந்த அனுபவம் இருக்குல்ல. அதனால் ஈஸியாக நீங்கள் பேசுறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது எல்லாம் அந்த ஒரே கிராமம்னா இப்போ எல்லோரும் எப்படி இருந்தாலும் உனக்கு தெரியும், அவங்கள உனக்கு தெரியல. அது மாதிரி பண்ணுங்கள். இந்த 14 மாதம் உங்கள் உழைப்பு இது ஜெயிச்சா நீங்கள் தான் காரணம். காரணம் என்ன ஏன் சொல்கிறேன்னா, இப்போ தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். அன்னைக்கெல்லாம் வந்து யார் மூஞ்சியும் பார்க்கல, அவர் மூஞ்சி பார்த்து ஓட்டு போட்டாங்க. யார் நிற்கிறான், யார் எம்எல்ஏ வேட்பாளர், யார் நிற்கிறான், யார் வரான்றதால எம்ஜிஆர் போயா போயா போடே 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 போடேன்னு போட்டாங்க. அதே மாதிரி அம்மா இப்போ வந்து புது தலைமை அப்படி அதிகமாக அறிமுகம் இல்லை. இப்போ நம்ம ஸ்டாலின் கூட எப்படி அறிமுகம் ஆனார்னா, அவங்க அப்பா ஒரு முதலமைச்சர், ஒரு கட்சி தலைவராக இருந்தனால தான் ஸ்டாலின் தெரிகிறாரு. இப்போ அவரே இல்லைன்னா ஸ்டாலின் யாருன்னு தெரிய போகுது? இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி தான் அவர் ஒரு லீடர். அதனால் இந்த முறை நாம் கடுமையாக கஷ்டப்பட்டு நாம் ஜெயிக்க வச்சிட்டோம்னா, ஏற்கனவே 4 வருஷம் அவர் இருந்திருக்காரு, நல்லா செஞ்சிருக்காரு. இப்போ இந்த ஏரிக்கு தண்ணி வர்றதுக்கெல்லாம் வந்து அவர் தான் மெயின் காரணம். 16 கோடி ரூபாய் அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்போ 80 கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டு டெண்டர் விட்டுலாம் விட்டு இப்போ வேலை செய்ய மாட்டேன்றாங்க, பணம் கொடுக்கல. 30 ஏரிக்கு தண்ணி வருது, பணம் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் நிறைய விஷயம் செஞ்சுருக்கிறார். நீங்கள் மெடிக்கல் காலேஜ் ஒரு காலேஜ் வந்துருக்குன்னா அது அவரால் தான். 11 மெடிக்கல் காலேஜ் இந்தியாவில் எந்த முதலமைச்சருமே கொண்டு வரல, இவர் தான் கொண்டு வந்தார், எடப்பாடி பழனிசாமி தான் கொண்டு வந்தார். அதனால் அவரும் திறமைசாலி தான். அவருக்கு ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுத்து முதலமைச்சர் உட்கார வைப்போம். உட்கார வச்ச பின்னாடி நிச்சயமாக நம்மளுடைய மாவட்டத்துக்கு நல்ல விஷயங்கள், உங்களோட இளைஞர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, உங்களுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் உழைச்சி ஜெயிச்சிருக்கோம். அடுத்தது அப்போ நீங்கள் வரும்போது நாங்கள் மதிக்கிறோன்னா நன்றி இல்லாதவங்க போயிடும். அதனால் இளைஞர்கள் நீங்கள் வாங்க, உங்களோட இணைஞ்சு நாங்கள் செயல்படுறோம். ஜெயிச்ச பின்னாடி உங்களுக்கு என்ன வாய்ப்பு வசதிகள் வருதோ அது நாங்கள் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம். அடுத்தது போட்டுமா?